யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீடுகளில் ஒழுங்காக வளராத செடிகளையும் நல்லா வளர வைக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆம்பல் செடி தொட்டியில் வந்து கொஞ்சம் மீன் விட்டுருந்தேன். இதுதான் ஆம்பல் செடி தொட்டி. அதாவது என்னென்னா, ஒரு ட்ரம்மை ஆஃபாக கட் பண்ணி அதில் வந்து ஆம்பல் செடி வளர்க்குறேன் தண்ணி ஊற்றி. அதில் வந்து கொஞ்சம் கலர் மீன் வாங்கி விட்டுருந்தேன். இந்த பெலூன் கோல்டு, அப்புறம் பலூன் மாலி அப்படின்ற மீன்லாம் விட்டுருந்தேன். அதில் வந்து நிறைய கழிவுகள் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்றதுனால விட்டுருந்தேன். அது வந்து ஆம்பலுக்கும் நல்லா வரும் அப்படின்றதுனால அந்த மீனை வளர்த்தேன். அதனுடைய தண்ணிகளை வந்து ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை நான் மாற்றுவேன். அப்போ அந்த 15 days once நம்ம எடுக்கிறோம் இல்லையா, 15 நாளுக்கு ஒரு முறை அந்த தண்ணியை எடுத்து அதை வந்து செடிகளுக்கு நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அதை போல் ஒரு சிறந்த உரம் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். கூடிய மட்டும் நிறைய நாள் கழித்து தண்ணி மாற்றுறது நல்லது. அதுவும் குறிப்பாக இந்த மாதிரியான சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சுருக்கக்கூடிய செடிகளுக்கு இந்த தண்ணியை ஊற்றணுன்னா ரொம்பவே நல்லது அப்படின்லாம். இன்னொன்று, இந்த தண்ணியை ஊற்றுறதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈவினிங் டைமில் தண்ணி ஊற்றுறது நல்லது. ஏன்னா அது டே டைமில், அதுவும் குறிப்பாக இந்த சம்மர் சீசனில் டே டைமில் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தண்ணி ரொம்ப ஈஸியாக ஆவியாக போக வாய்ப்புகள் அதிகம். அதில் உள்ள பாக்டீரியாக்களும் மண்ணில் போய் செட் ஆகிறதுக்கு தேவையான நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஈவினிங் டைமில் அந்த தண்ணியை ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தொட்டி செடி தொட்டி முழுக்க அந்த தண்ணி போய் அந்த நுண்ணுயிர்களும் அழகாக அதில் செட் ஆகும். குறிப்பாக இந்த நுண்ணுயிர்கள்னு சொல்கிறது என்னென்னா, செடிகளுக்கு தேவையான, அதாவது செடிகளுடைய ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வந்து இந்த தண்ணியில் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சத்துக்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம NPK உரம்னு சொல்லுவாங்கல்ல, கெமிக்கல் உரம், அந்த உரத்தினுடைய அத்தனை சத்துக்களும் இயற்கையாகவே இந்த தண்ணியில் இருக்குது. அதாவது NPK அப்படின்னா நம்ம நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூணுமே வந்து இதில் நிறைய கலந்து இருக்குது அப்படின்லாம். அதனால் இந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றுறது நம்ம வீட்டில் உள்ள செடிகளுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த சம்மர் டைமில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த செடிகளை உற்சாகப்படுத்துகிற மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும், செடியும் நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த மீன்களுக்கு போடக்கூடிய அந்த ஃபிஷ் ஃபுட்டுலேயும் இந்த NPK இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ் ட்ரேயில் வந்து இந்த மீன் தண்ணியை வந்து ஊற்றி வளர்ப்பாங்க. ஏன்னா அது க்ளீனாகி நல்ல தண்ணியை திருப்பியும் ஃபிஷ் டேங்குக்கு போகும். மற்றபடி இந்த கழிவுகளில் வந்து நம்ம செடிகளுக்கு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து நம்ம வந்து இந்த செடியை வந்து ஒரு சிலர் வந்து ஃபிஷ் டேங்கில் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நல்லது. அப்படி வளர்க்குறது வந்து மீனுக்கு தேவையான ஆக்சிஜனை செடி தரும். அதே நேரம் மீன் வந்து வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடையும் அம்மோனியாவையும் வந்து இந்த செடிகள் ஒரு எடுத்துக்கிடும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதே நேரம் அதிக உப்புள்ள தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றுறது நல்லதில்லை. நீங்கள் மீன் தொட்டியில் உள்ள தண்ணியில் அதிக உப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு சில மீன்கள் வளர்க்குறப்ப அதில் வந்து உப்பினுடைய அளவு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட தண்ணியை வந்து நீங்கள் வீட்டுக்கு உள்ளே வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி வெளியே உள்ள செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். அளவாட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றுறது, அப்படியே ஊற்றாமல் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றுறது நல்லது. மற்றபடி இது மாதிரி நம்ம எந்த விதமான கெமிக்கலும் கலக்காமல் தான் மீனை வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக அப்படியே ஊற்றலாம். அதுவே வந்து செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும் அப்படின்னும் சொல்லலாம். இந்த வீடியோவில் ஓரளவுக்கு எங்கள் வீட்டில் உள்ள செடிகள் ஒன்று ரெண்டு பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க செடிகளை காட்டுங்கன்னு. பக்கத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால் மாடி வந்து ஓரளவுக்கு ஒழுங்கற்ற நிலைமையில் இருக்குது. செடியெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்கேன். அதனால் ஒரு சில செடிகளை காட்டியிருப்பேன். கூடிய சீக்கிரம் எல்லா செடிகளையும் காட்டுவேன். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.